போயிட்டு வரலாம் சாவுபால். பஞ்சாரனை கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு உண்மை வெளிவரும். பஞ்சாரம் வெளியே வா, பஞ்சாரம் வெளியே வா, வெளியே வான்னு சொல்றேன். பஞ்சாரத்தை கொண்டு வாருங்கள்.
அவ தலைய பிடிச்சு இழு மோகன். அப்பதான் இந்த சோனியக்காரியோட வாய் திறக்கும். அப்பதான் இந்த பிசாசு யாருன்னு தெரியும். உன்ன மாதிரி ஒரு பொம்பளை உயிரோட இருக்குது இந்த ஊருக்கே அவமானம்.
உனக்கு 5 குழந்தைங்க இருக்கு. அவங்களுக்கு அப்பா யாருன்னு தெரியுமா?
எங்கள் அம்மாவை விடு. அம்மா.
நான் உங்க நல்லதுக்காகத்தான் சொல்றேன். என்னையும் என் குழந்தைகளையும் விட்டுடுங்க. இல்லன்னா நான் உங்களை சாம்பலாக்கிடுவேன். யாரும் என்ன கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. நீங்க என்னை கொன்னாலும் நான் திரும்ப வருவேன்.
அப்படியா? சரி ரகு, பஞ்சாரத்தை எரி. என்ன பண்றான்னு பார்ப்போம். சூனியக்காரிய எரி.
சூனியக்காரியை எரி.
இது என்ன? அதே அடையாளம். மோகன், முதல்ல அவ கையில் இருக்கிற அடையாளத்தை எரி, அப்புறம் அவளை எரி.
இந்த கிராமம் தலைமுறை தலைமுறையாக இதன் தண்டனை அனுபவிக்கும்.
நாம் காத்திருப்போம்.
மாலிக், இது இறந்து விட்டது. இப்போ என்ன செய்ய?
ரகு, அவளை அந்த ஆலமரத்துக்கு பின்னாடி இருக்கிற கிணத்துல தூக்கி போடு. மேலும் கிணற்றை மூடிவிடு.
அப்புறம் என்னாச்சு? பஞ்சாரனின் மரணத்திற்கு பின் ஒவ்வொரு அமாவாசையிலும் யாரோ ஒருவர் இறக்கத் தொடங்கினார்கள்.
மரணம் எப்படி?
இது சாதாரண மரணம் அல்ல. எங்கும் ரத்தம் இல்லை, எவ்வித சண்டையும் இல்லை, உடலில் ஒரு கீறு கூட இல்லை. யாரோ நேரடியாக உடலில் இருந்து ஆத்மாவை எடுத்தது போல. அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு இந்த இடத்துக்கு வரவேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன்.
எங்களை பயமுறுத்தாதீங்க. நாங்க வளர்ந்துட்டோம். சூனியக்காரிகள், சூனியக்காரிகள், இதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை. அரே, நீங்கள் எல்லாம் இதை விட்டு விடுங்கள். அதெல்லாம் விடு. நீங்க வசீகரன் கண்டஹார் பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. எங்களை அங்க கூட்டிட்டு போங்க.
வசீகரன் கண்டற்கு நாங்கள் செல்ல முடியாது. அது ஒரு சாபமிடப்பட்ட இடம். பஞ்சாரனின் ஆன்மாவை பிடிக்க அங்கே பூஜை செய்து அவள் ஆன்மாவை பூர்த்தியாக்கினர்.
வா நண்பா, போகலாம்.
சரி சரி, நாங்க 5 நிமிஷத்துக்கு மேல அங்க இருக்க மாட்டோம். சரி.
சக்தி. இந்த இடம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. எவ்வளவு அமைதியாக இருக்கிறது.
வாங்க போலாம்.
ஒரு விளையாட்டு விளையாடலாம். வசீகரன் விளையாட்டு. காலேஜ்ல விளையாடுன மாதிரி.
ஏ, விட்டுவிடு த்ரூ. இப்படி செய்யக்கூடாது. மாலை ஆகிவிட்டது. இங்கிருந்து இப்போது போகலாம்.
ஏன், உனக்கு பயமாக இருக்கிறதா?
அனன்யா எங்கே போனாள்? அனன்யா, அனன்யா எங்கே இருக்கிற? நம்ம கிளம்பணும். த்ரூ, விக்கி, இங்கிருந்து கிளம்பணும். இரவு ஆகிடும். என் வீட்டுக்கு வாங்க, வழியில் தேடுவோம்.
ஓய் ஜனநாசாரிய தீனவத் சேவா.
அனன்யா, அனன்யா.
இவளது உடலுக்கு உள்ளே இரண்டு ஆவிகள் உள்ளன.
ஆம், ரெண்டு ஆத்மாக்கள். அனன்யா உடம்புக்குள்ள பஞ்சாரம் இருக்காளா? ஓ கடவுளே, இது பஞ்சாரத்தின் கையில் இருந்த அதே குறியீடு.
வைத்தியர் அனன்யாவுக்கு நேத்து என்ன ஆச்சுன்னு சொன்னாரு. உண்மைய சொல்லு. நீங்க அந்த சாபக்கேடான இடத்துக்கு போனீங்களா? நாங்க அங்க போகல. அந்த கிணறும் வசீகரன் இடிபாடுகளும் ரெண்டுமே சாபக்கேடானவை. அனன்யாவுக்கு அங்கிருந்த சக்தியால பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம்.
அது நடந்தது என்னவென்றால்,
அதோ பாரு, பஞ்சாரத்தின் அடையாளம். அந்த பயங்கர பெண் திரும்பி வந்து விட்டாள்.
பூசாரி, பூசாரி, நான் அந்த அடையாளத்தை மறுபடியும் பார்த்தேன் ரகு வீட்டுல.
நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு தெரியுமா? இப்போ யார் பொறுப்பேற்பது?
இது நகரத்து மக்களால தான் நடக்குது. இவங்களை இங்க இருந்து வெளியே அனுப்புங்க.
நாங்க இந்த கிராமத்தை விட்டு போக மாட்டோம் பாட்டி.
ஓம் நமோ பகவதே வாசுதேவா.
சரி பசங்களா, நீங்க இங்கே இருங்க. நான் சின்ன தாக்கூரோட ஆட்களிடம் வசீகரன் இடிபாடுகளையும் கிணற்றையும் காவல் காக்க சொல்லிவிடுகிறேன்.
இன்றைக்கு இரவு நாம் அந்த சாபக்கேடான இடத்துக்கு போவோம். அங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஏன் பஞ்சாரம் அனன்யாவை பின்தொடருகிறது? இந்த உண்மையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும்.
இது சரியல்ல. பஞ்சாரத்தின் பயமும் இருக்கிறது. மேலும் அங்கே சிறிய தாகுரி நாட்கள் காவலாக இருக்கிறார்கள்.
நீங்கள் பயப்படுகிறீர்கள் எனில் வராதீர்கள். நான் மற்றும் துருவ் நாங்கள் இருவரும் செல்வோம்.
கோபப்படாதே விக்கி. சலபா நம்ம நல்லதுக்கு தான் சொல்றான். சலபாவும் நம்ம கூட வருவான்.
நான் திரும்ப வருவேன்.
இவர் இறந்து விட்டார்.
முட்டாள், உன்னோட உயிரை பத்தி கவலைப்பட்டா இங்க இருந்து ஓடி போயிடு. நான் கிராமத்துல ஒருத்தரை கொன்னுட்டு தான் போவேன்.
போ ராமங்கால். பாலி கிராமத்துல இன்னைக்கு நைட் ஒரு பெரிய விபத்து நடக்க போகுது.
பண்டிட்ஜி, ஆச்சா காவல்காரன் அவன் செத்துட்டான். எங்களால எதுவும் செய்ய முடியல டாக்டர்.
அனன்யா எங்க இருக்கிறாள்?
அனன்யாவுக்கு காய்ச்சல். காலையிலிருந்து படுக்கையில படுத்திருக்கா.
பஞ்சாரம் தன் சக்தியை மீண்டும் பெற்றால் அனன்யாவையும் காப்பாற்ற முடியாது.
ஜெய் அம்மா காளி, காப்பாற்றுங்கள் அண்ணே. என் குழந்தைகள் எங்கே? அம்மா பண்டிட்ஜி.
மீண்டும் போய்விடு மகளே. கிராமத்தாரை மன்னித்துவிடு.
வா பண்டிட், நான் உன்னை இன்னைக்கு விடுவிப்பேன்.
எனக்கு நடந்ததுக்கு நான் பழி வாங்குவேன். என்னை தடுக்கிறது அசாத்தியம்.
பஞ்சாரம் யாரையும் விடமாட்டா. அனன்யாவை இந்த அறையில் பூட்டிடுங்க. நீங்க எல்லாரும் என் கூட கோயிலுக்கு வாங்க.
ஒரு மரணம் நடந்துவிட்டது.
பஞ்சாரத்துக்கு அனன்யாவுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு. அதனால தான் அவ அனன்யா உடம்பை தேர்ந்தெடுத்தாள்.
பண்டிட்ஜி, சின்ன தாக்கூரோட மனைவி இறந்துட்டாங்க. அவளோட நிலையும் மாட்டு கொட்டகையில் இருந்த பெண்ணை மாதிரி தான் இருந்தது. அவளுக்கு பக்கத்தில் இருந்த அடையாளம்
பஞ்சாரம் ஒரு அப்பாவி பெண். பழி வாங்கறதுக்காக அவ எல்லா அப்பாவி பெண்களையும் கொல்றா.